அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஷால்லா அதுக்கடுத்து வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து வரும். மறுமையில் சொர்க்கத்தில் நுழையும் சொர்க்கவாசிகள் எல்லாருமே ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களின் உருவத்தில் தான் நுழைவார்களா? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் மனிதர் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களை களிமண்ணிலிருந்து படைத்தான். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் அறுபது முழங்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், நீங்கள் சென்று அந்த வானவர்களுக்கு சலாம் கூறுங்கள். அவர்கள் உங்களுக்கு கூறும் பதில் சலாம் தான் உங்கள் சலாமும் உங்கள் சந்ததியின் சலாமும் ஆகும் என்று கூறினார்கள். அதே மாதிரி ஆதம் அலைஹிவஸல்லம் அவங்களும் வானவர்களிடம் போய் சலாம் சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களின் மீது சாந்தி பொழியட்டும். அதற்கு வானவர்கள் உங்களின் மீதும் சாந்தியும் கருணையும் பொழியட்டும் என்று பதில் சொன்னாங்க. இறைவனின் கருணையும் உங்களின் மீது பொழியட்டும் என்னும் சொற்களை வானவர்கள் தங்கள் சலாமின் மூலம் அதிகப்படியாக கூறினார்கள். எனவே மறுமையில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் ஒவ்வொருவரும் ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களின் உருவத்தில் தான் நுழைவார்கள். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்களின் காலத்திலிருந்து இன்று வரை மனித படைப்புகள் உருவத்திலும் அழகிலும் குறைந்து கொண்டே வருகின்றன என அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள்.